கோவை கேஜி குழுமத்தின் ஸ்ரீ பழனி முருகன் அறக்கட்டளையின் கீழ் இயங்கி வருகின்ற சாரதா ஸ்கில் அகாடமியின் முதலாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சி நாளை நடைபெறவுள்ளது. பாப்பநாயக்கன் பாளையத்தில் உள்ள தனியார் உணவக அரங்கில் சாரதா ஸ்கில் அகாடமி இயக்குநர் கண்ணப்பன் பேட்டி. கோவை கேஜி குழுமத்தின் ஸ்ரீ பழனி முருகன் அறக்கட்டளையின் கீழ் சாரதா ஸ்கில் அகாடமி இயங்கி வருகின்றது. இதன் முதல் பட்டமளிப்பு விழா நாளை இந்துஸ்தான் கலைக்கல்லூரியில் நடைபெறவுள்ளது என கோவை பாப்பநாயக்கன் பாளையத்தில் உள்ள தனியார் உணவக அரங்கில் சாரதா ஸ்கில் அகாடமியின் இயக்குநர் கண்ணப்பன் தெரிவித்தார். மேலும் இதுகுறித்து அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், சாரதா ஸ்கில் அகாடமி மையத்தில் industrial automation control systems, PLC programming, cloud computing, system networking, electric வாகன தொழில்நுட்பங்கள், automotive service technician, CAD designing போன்ற தொழில்திறன் பாடப்பிரிவுகளை கற்பித்து வருகின்றது. இத்துறைகளில் படித்து முடித்து தேர்ச்சி பெற்ற 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்களுக்கு நாளை கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள இந்துஸ்தான் கல்லூரியில் சான்றிதழ்கள் வழங்கப்பட உள்ளது. மேலும் கிராமப்புற பகுதியில் பொருளாதார பின்னடைவால் பாதிக்கப்படும் இளைஞர்களுக்கும் மேற்படிப்பு படிக்க முடியாமல் படிப்பை பாதியில் நிறுத்திய இளைஞர்களுக்கும் சாரதா ஸ்கில் அகாடமி சார்பில் திறன் சார்ந்த கல்வியை அளித்து வருகின்றது. மேலும் சொந்த தொழில் துவங்க அதிக வழிவகைகளை செய்யப்படுகின்றது. சாரதா ஸ்கில் அகாடமியில் பயிலும் மாணவர்களுக்கு 90% பயிற்சி தொகையை இந்த ஸ்ரீ பழனி முருகன் அறக்கட்டளையின் சார்பாக வழங்கப்படுகின்றது என்று கூறினார். இந்த பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பட்டங்களை வழங்க உள்ளதாக தெரிவித்தார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது சாரதா ஸ்கில் அகாடமியைச் சேர்ந்த விக்ரம் கிருஷ்ணா, சஞ்சனா விஜயகுமார், அருண் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பேர் கண்ணப்பனுங்க. அவர் விக்ரம், அவர் சஞ்சனா, அவர் அருண். நாங்கள் ஒரு சாரதா ஸ்கில் அகாடமின்னு ஒரு நிறுவனம் எடுத்து நடத்திட்டுருக்குறோம். இது கேஜி குரூப்பினுடைய ஒரு அங்கமாக இருக்குங்க. இதில் சாரதா டெய்ரி ப்ராடக்ட்ஸ்னு ஒரு டெய்ரி டவல் ஏற்றுமதி பண்ணுற நிறுவனம். அது சார்பாக இங்கே சாரதா ஸ்கில் டெவலப்மெண்ட்டுங்கிறதுக்காக ஸ்கில் அகாடமின்னு இதை ஆரம்பித்து நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். இந்த சாரதா ஸ்கில் அகாடமியில் நான் என்ன பண்ணுறோன்னா, வேலை இல்லாதவங்களுக்கும் இல்லை படித்த அளவுக்கு வேலை கிடைக்காதவங்களுக்கும் அவங்களுடைய திறமைகள் அதிகப்படுத்தி ஒரு நல்ல வேலையில் அவங்க முதல்ல இருந்த வேலையை விட ஒரு நல்ல உயர்தரமான அவங்க வாழ்க்கை மேம்படுவதற்காக இந்த முயற்சிகள் எடுத்து நாங்கள் நடத்திட்டு வர்றோம். இந்த இதில் கோர்சஸ் நிறைய கோர்சஸ் நடத்துகிறோம். ஒரு 10வது, 8வது, 10வது, 12வது படித்தவங்களுக்கும் மேல் படிப்புக்கு போக முடியாதவங்களுக்கும் வேணுங்கிற மாதிரி அவங்களுக்கு கோர்சஸ்ஸு, ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிளை எப்படி சொல்லி எப்படி ரிப்பேர் பண்ணுறதுங்கிறது அந்த நாலேஜ்ஸு, ஒரு ப்ளம்பிங்கு, எலக்ட்ரிக்கலு, ஒரு ஏர் கண்டிஷனிங்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு கோர்சஸ்ஸு, இது மாதிரி கோர்சஸும் சொல்லிக் கொடுக்குறோம். அதே மாதிரி ஒரு பிஇ படிச்சுட்டு வந்திருக்காங்க, சிஏ எம்சி படிச்சுட்டு வந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு advance courses, cloud computing, PLC, internet of things, IoT, industrial automation 4.0, so இது மாதிரி ஒரு அட்வான்ஸ் கோர்சஸும் சொல்லிக் கொடுக்குறோம். அவங்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, ஏன் இதில் வந்து ஒரு பிஇ படித்து போட்டு இங்கே வந்து படிக்கணும்னா, அவங்க படிச்சிருக்கிற காலேஜில் அந்த அளவுக்கு ஒரு லேப் ஈக்விப்மெண்ட்ஸ் இல்லாமல் இருந்திருக்கலாம், இல்லை இங்கே முழு இது இன்வால்மெண்ட் ஆகி படிக்க முடியாமல் இருந்திருக்கலாம். ஸோ இங்கே வந்து படிச்சுட்டு போகும்போது அவங்களுக்கு அது வேணுங்கிற எல்லா சப்போர்ட்டும் பண்ணி கொடுக்குறோம். அது பண்ணி கொடுக்கறதுனால ஒரு குறுகிய காலத்தில் 4 வாரத்துலேருந்து 8 வாரத்துக்குள்ளே ஒரு கான்சன்ட்ரேட்டாக அவங்களுக்கு பண்ணி அவங்களுக்கு படித்து முன்னேறதுக்காக இந்த நிறுவனம் எல்லா இதில் பண்ணதில் எல்லோரும் இது வரைக்கும் படித்தவங்க எல்லாத்துக்கும் வேலை கிடைச்சிருக்கு. அதேமாதிரி நிறைய பேருக்கு அவங்க சொந்த தொழிலை நடத்தி அவங்களே சம்பாதிக்கிற மாதிரியும் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி ரூரல் எம்பவர்மெண்ட்டுன்ட்டு நம்ம கிராமப்புறத்தில் இருக்கிற மகளிருக்கும் வேலை கிடைக்காத இளைஞர்களுக்கும் அங்கே அந்தந்த ஊர்லேயே போய் கிளாஸஸ் நடத்தி அவங்களையும் இதே மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை மேம்படுவதற்காகவும் என்னென்ன செய்ய முடியுமோ அங்கேயும் இதே மாதிரி 40 நாள் 45 நாள் ஒரு ட்ரைனிங் கொடுத்து அவங்களுக்கும் ஒரு வருமானம் வர்ற மாதிரி தொழில் பழக்க வச்சு அவங்களும் நிறைய பேர் இன்றைக்கி முன்னுக்கு வந்திருக்காங்க. அதில் ஒரு 1000 பேர்த்துக்கு மேலே அங்கேயும் பழகி பண்ணியிருக்காங்க. இதே நாங்கள் விஸ்தரிக்கணும், எல்லாத்துக்கும் இந்த பயன் போய் சேரணுங்கிறதுக்காக இந்த ஒரு மீட்டிங் வச்சு பண்ணுறோம்.
சார், இது சம்மந்தமாக நாளைக்கு நம்ம என்ன சார் பண்ணுறோம்?
நாளைக்கு ஒரு ஒரு எல்லாத்துக்கும் இது தெரியணுங்கிறதுக்காக ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு நாளைக்கு ஒரு கிராஜுவேஷன் செரிமனி மாதிரி வச்சுருக்கோம், ஆனுவல் மீட்டிங் மாதிரி வச்சுருக்கோம். இந்த ஆனுவல் மீட்டிங்க்கு பர்பஸ் என்னென்னா, இங்கே படிச்சுட்டு போன மாணவர்கள் அவங்க 300-400 பேருக்கு கம்மி இல்லாமல் அவங்க குடும்பத்துக்கு வர்றாங்க. வந்து அவங்களுடைய பலன்கள் பற்றி என்னன்னு அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அதே மாதிரி இங்கேருந்து படிச்சுட்டு போய் ஜாயின் பண்ண அந்த இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து ஒரு 30-40 பேர் வர்றாங்க. அவங்களும் வந்து எனக்கு இதனால் எப்படி உங்களுக்கு உபயோகமாக இருக்குன்னு அவங்களும் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் சொல்லும்போது இதில் சேரணுங்கிற விருப்பப்படுற மாணவர்கள் யாராச்சும் இருந்தாங்கன்னா எல்லாரும் அதுக்கு வரலாம். வந்து கலந்துட்டு மற்றவங்களையும் உரையாடி என்னென்னலாம் பெனிஃபிட் இருக்குது, என்ன பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கலாம்.
சரி.